யூடியூப் எடுத்துக்கொண்டிருக்கும் இது அன்பு அண்ணன் கூட மட்டும்தான் பிறக்கல, எனது அன்பு சகோதரன் பாண்டி அவர்களுக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஏன்னா நடிகர்கள்லாம் வந்து இங்கே இருக்கிற நடிகர்களும் இங்கே இருக்கிறவங்க மட்டும்தான் தெரியும். தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு தெரியும்னு வச்சுக்கோங்களேன். உசிலம்பட்டிக்கு தெரியும், இல்லை கரூருக்கு தெரியும், அப்படிலாம் நடிச்சு போனால் தான் தெரியும். ஆனால் போகாத ஊருக்கு கூட நம்மளுடைய முகத்தை எடுத்துகிட்டு போகிறது யார் அப்படின்னா இந்த யூடியூப் மூலமாக தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் ஃபோன் பண்ணி வாழ்த்து சொல்கிறாங்க, உங்களோட பாட்டை கேட்டால் தான் தூக்கம் வருது அப்படின்னா நடிகர்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்களே, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம், அதெல்லாம் பெரிய ஒரு ஆசீர்வாதம் கூட. அதை அப்படி எடுத்து நடிகர்கள்லாம் கொண்டு செலுத்தும் பாண்டியண்ணன் யூடியூப் அவர்களுக்கு தமிழன் கலாச்சாரம் இன்னைக்கு போட்டிங்கன்னா நாளைக்கு வந்துடும். அப்புறம் 13 நாளாக இங்கே தானே இருக்குது, காஞ்சனகுளத்தில் தானே இருக்குது.
பக்கம் அந்த பாட்டு எப்படியோ வாழ்த்துக்கள்.
அதனால இந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரியே எடுத்து போட்டு அந்த ஒரிஜினல் பாட்டை கேட்டால் கூட அதே மாதிரி கொஞ்சம் கூட மாறாமல் வந்து மதுரையில் வந்து வாசிக்கக்கூடியது யார் ஆல்ரவுண்ட்லேயே அப்படின்னா எங்கள் அண்ணன் மதன்ராஜ் அவர்கள் தான். வாழ்த்துக்கள், வாழ்த்து.
ஹலோ. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, அந்த பாண்டியனா சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி.
ஏ பவனி வரும் மீனாட்சி, பாசவச்ச ராசாத்தி.
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, அந்த பாண்டியனா சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி.
ஏ பவனி வரும் மீனாட்சி, ஏ பாசவச்ச ராசாத்தி.
ஊரோரம் ஊருக்குள்ள ஆத்தா வந்தாடி தெருக்குள்ள,
ஏ ஊருக்குள்ள ஊருக்குள்ள, ஏ தேருக்குள்ள தேருக்குள்ள,
பூமால தோள் மேல போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, அந்த பாண்டியனா சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி.
பவனி வரும் மீனாட்சி.
போடாத வேஷம் எல்லாம் போட்டாரு சுந்தரரு, மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு, பல மேடான பாதைகள்லாம் கடந்தாரு.
போடாத வேஷம் பல போட்டாரு சுந்தரரு,
மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு, பல மேடா
பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு.
மறி போற மல்லிகட்ட துணிஞ்சாரு, மகராசி கண்ண கண்டு பணிஞ்சாரு.
மகராசி கண்ண கண்டு பணிஞ்சாரு,
ஊரோடும் தேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, நினைச்சத முடிப்பா பாரு, தடுக்கிற மனுஷன் யாரு? பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, அந்த பாண்டியனா சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி.
பவனி வரும் மீனாட்சி.
வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமாலை போடும் இது திருநாள். வன பூந்தேரில் ஏறி வரும் ஒரு நாள். வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமாலை போடும் இது திருநாள். வன பூந்தேரில் ஏறி வரும் ஒரு நாள். மாறாத அன்பு கொண்ட மகராசி, மறையாத எண்ணம் கொண்ட மீனாட்சி. ஊரோடும் தேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் பொறந்தது. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
ஏ பவனி வரும் மீனாட்சி.
அந்த பாண்டியனா சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி.
பாசம் வச்ச ராசாத்தி.
ஊரோர ஊருக்குள்ள ஆத்தா வந்தாடி தெருக்குள்ள பூமால தோள் மேல போட.
ஏ ஊருக்குள்ள ஊருக்குள்ள தேருக்குள்ள தேருக்குள்ள
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
பவனி வரும் மீனாட்சி.
அந்த பாண்டியனா சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி.
பாசம் வச்ச ராசாத்தி.
ஊரோர ஊருக்குள்ள ஆத்தா வந்தாடி தெருக்குள்ள பூமால தோள் மேல போட.
ஏ ஊருக்குள்ள ஊருக்குள்ள தேருக்குள்ள தேருக்குள்ள
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
ஏ பவனி வரும் மீனாட்சி.
அந்த பாண்டியனா சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி.
இப்படி இருக்கணும். நன்றி. கைத்தட்டிய உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம். எல்லாம் கைத்தட்டலும் பக்கமேளத்தை தான் போய் சேரணும். நான்.